நாகை மாவட்டம் நாகூர் தனியார் மண்டபத்தில் நாகூர் மெகா குழுமம் சார்பில் பன்சமூக பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் கடந்த 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இவ்விழாவில் அனைத்து மதங்களையும் சேர்ந்த ஆன்மீக தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவியர்கள் என்று 200க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அப்படிப்பட்ட ஒரு வாட்ஸ்அப் குழுமம் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இதில் பலதரப்பட்ட மக்களை ஒன்று கூடி ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள் என்றால் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையை நான் மனதார பாராட்டுகின்றேன்.
ஆனால் இங்கே வந்து பிரச்சனை வந்து என்னன்னா, இவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கிற மாதிரியே ஒரு விஷயத்தை வந்து முன்னிறுத்திக்கிட்டே வராங்க. ஸோ அரசியல் நீங்களாக பார்த்தோம்னா எல்லாமே வந்து இன்னைக்கு ஒன்றா கூடிடுறோம். ஸோ இன்னைக்கு மூன்று முக்கிய குளோபல் இஷ்யூஸ் என்னன்னு சொன்னால், ஒன்று, குடும்பங்கள் வந்து சிதைந்து கொண்டிருக்கின்றது.
பங்கெடுக்க வேண்டும். பல்வேறு விஷயங்கள் இருக்கும். இங்கே பல்வேறு மக்கள் இருக்கின்றார்கள், பல்தரப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள், பல்வேறு கருத்துக்களை உடையவர்கள், கொள்கை உடையவர்கள் இருக்கின்றார்கள். நாம் ஒவ்வொரு நல்லது கெட்டதிலும் நம்முடைய பரஸ்பரம் நாம் பங்கெடுக்க வேண்டும். மத விழாக்களில், நிகழ்ச்சிகளில், இது போன்ற நிகழ்ச்சிகளில் மத நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும்.